நாம் நேற்று என்ன பார்த்து கொண்டு இருந்தோம் என்றால், கத்தோலிக்க நம்பிக்கையின் புரிதலின்படி ஒரு செயல் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யும் செயல் என்று நாம் முடிவெடுக்க, அது கடவுளுக்கு எதிராக என்ன சொல்கிறது என்று பார்க்காமல் கடவுளுக்கு எதிராக என்ன செய்கிறது என்று பார்க்க வேண்டும். அதாவது வார்த்தையில் என்ன பொருள்படுகிறது என்று பார்க்கக்கூடாது. ஒரு செயல் பிரேஸ் த லார்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வார்த்தையில் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கக்கூடாது. அதான் அதனாலதான் என்ன பார்த்தோம் நேத்துனா, சாமி சரணம் என்பது வார்த்தையில் ஒரு தவறும் இல்லை. அப்ப எங்க தவறு வருகிறது? நம்பிக்கை மாற்றுகிறது. அதுபோல்தான் பிரேஸ் த லார்ட் என்னுடைய நம்பிக்கையை மாற்றி சொல்கிறது. என்ன சொல்கிறது? இவன் கடவுள் குடும்பத்தை நம்பாதவன் என்று சொல்கிறார். அதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இல்ல இல்ல வார்த்தை தான் பொருள் பொருள் போடணும்னா வச்சுங்க, நான் உங்களை கட்டாயப்படுத்தல ஐயா, நான் சொல்றேன் கேளுங்க. உங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும், சரின்னு படுது, கடவுளுக்கு எதிராக நான் எதுவும் செஞ்சிடக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்தால் அதை திருத்தி அமைத்துக் கொள்ளுங்கள். கடவுளுக்கு எதிராக இருந்தால் எனக்கு என்ன, எனக்கு வந்து பொருள் தான் முக்கியம்னா சொல்லிங்க. நற்கருணையை முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்க வந்து சாமி சரணம் சாமி சரணம் ஆயிரம் சாமி சரணம் மணியை ஒட்டிட்டு சொல்லுங்க, அது உங்க நம்பிக்கை. ஆனா நான் என்ன சொல்லுவேன் என்றால், நீங்க ஆயிரம் சாமி சரணம் ஒரு நாளைக்கு சொன்னாலும் சரி, பத்தாயிரம் சாமி சரணம் நற்கருணைக்கு முன்பாக இருந்து கொண்டு ஜெபமாலை ஒட்டிட்டு சொன்னாலும் சரி, ஆயிரம் மணி ஜெபமாலைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை ஒட்டிட்டே சாமி சரணம் சாமி சரணம் ஆயிரம் முறை ஒரு நாளைக்கு சொன்னாலும் அது தவறு என்றுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா சொல்லை பார்க்கக்கூடாது, அது என்ன செய்கிறது, என்னுடைய நம்பிக்கையை மாற்றுகிறது. அதை புரிஞ்சுக்குங்க. அதே போலதான் பிரேஸ் த லார்ட் ஆயிரம் முறை சொன்னால் என்ன நடக்கிறது? என் நம்பிக்கை மாறிவிடுகிறது. முதல் இதுல மாறிடுது. நான் ஒரு ஆயிரம் தெரியாம வார்த்தை விட்டேன் ஒரு உதாரணத்துக்கு. ஏன்னா ஆயிரம் முறை அவங்க சொல்கிறார்கள், ஆயிரம் துதி செய்தால் ஒரு புண்ணியம்னு ஒருத்தன் சொன்னான். அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒரு நபர் சொன்னான்னா, நான் வளர்த்த ஒருத்தன் ஒரு பையன், அதனால் அவன் இவன் என்று சொல்கிறேன். ஆனால் அந்த நபர் ஒரு ஃபாதர் அழைச்சிட்டு போறாரு, ஞானி ஃபாதர், அருங்குடை இயக்கத்துல இயக்குனராக இருந்தபோது அந்த அவன் வளர்த்தன் என்றால் அவன் கைகால் வழங்காமல் இருந்த ஒரு நபர் எங்கள் இல்லத்தில் வந்து ஜெபித்து ஜெபமாலை ஜெபம் சொல்லி ஜெபித்து ஜெபித்து சிறுக சிறுக அவனுக்கு நல்ல கையெல்லாம் விளங்கி பேச்சு வந்து விட்டது. பேச்சு இல்லாமல் இருந்தான், பத்து பதினஞ்சு வயசு வரையிலும் சொல்லலாம். அப்போதுக்கப்புறம் ஜபிக்க ஜபிக்க சிறுக சிறுக அவனுக்கு எல்லாம் வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்ய என்றால், ஞானி ஃபாதர் அவனுக்கு அழைத்து அருங்குடை இயக்கத்தில் சேர்த்து விடுகிறார். அதுக்கப்புறம் இங்கே ஜெபமாலை சொல்ல வரமாட்டான். அப்படி ஜெபமாலை சொல்ல வராத பொழுது அவன் மனம் மாறிவிடுகிறான். அவன் வந்து அதுக்கப்புறம் ஏன்ப்பா வரதில்லை அப்படின்னு அவன் கேட்கும் பொழுது அவன் அந்த நபர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், அது வந்து ஜெபமாலையெல்லாம் ஒரு புண்ணியம் இல்லை, துதி ஜெபத்துல தான் புண்ணியம். ஆயிரம் துதி செஞ்சா ஒரு புண்ணியம். என்ன சொல்றீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்கறான் திருப்பி. துதி துதினா என்னன்னா அந்த பயனற்ற செயல். பயனற்ற செயல்னா கடவுளுக்கு எதிரானது என்று பவுலடியார் கூறுகிறார். எபேசியர் அஞ்சுல பார்க்கிறோம். அதை வந்து ஆயிரம் முறை சொன்னால் ஒரு புண்ணியமா?
நான் சொல்லுகிறார். அப்ப இதெல்லாம் நம்பிக்கை. எந்த நம்பிக்கை? என்னை மாற்றிவிட்ட நம்பிக்கை, கடவுளின் சட்டத்தை வெகு திறமையாக புறக்கணிக்கும் நம்பிக்கை. அப்ப அவன் புண்ணியம் என்னன்னு தெரியல, அதுக்காக சொல்ல வரேன். புண்ணியம்னா கடவுளுடைய உறவை பெறுவதுதான் ஒரு புண்ணியம், பரிபூரண பலன் அப்படின்னு சொல்றாங்க. அது புண்ணியம் இல்லையா? அப்ப பரிபூர்ண பலன் என்னன்னா, ஒரு உறவு பெறுவதற்கு தேவையான அனைத்தையும் நான் அன்று செய்து விடுகிறேன் அப்படின்னா, அன்னைக்கு நான் கடவுளின் உறவை கேட்ட நபராக மாறிவிட்டேன். இதை அன்னைக்கு எடுத்து விட்டாங்க. அந்த பரிபூர்ண பலன் பண்ண பரிபூர்ண பலன் என்ன அப்படின்னு திருப்பி நம்மள்ட்ட கேட்கறாங்க. யார் சொல்லிக் கொடுக்கணுமோ அவங்களே நம்மளை பார்த்து, அந்த பொதுநிலையினரை பார்த்து அப்படி வச்சுங்களாட்டிங்க, பரிபூர்ண பலன் என்ன சொல்லு. ஒரு ஃபாதர் சொல்றார், மைக்கேல் ஃபாதர் இல்லையா, பழைய வேளாங்கண்ணியில பெரிய ஃபாதர் இருந்தவர் என்ன கேட்கிறாருன்னா, ஆன்மா இருக்கா வாரியா வாதம் வச்சுக்கோமா, ஆன்மா இல்லை நான் வாதாடுறேன், நீ ஆன்மா இருக்குன்னு வாதாடு அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்துக்கு அழைக்கிறார் ஒரு நபர். அந்த நபர் இறந்து போயிட்டார், ஒரு பெண்ணு, அது அது படிக்காத பெண் தான். அதனால அந்த படிக்காத ஒரு நபரை வாதத்துக்கு இருக்கிறார். என்ன தெரியும் அந்த ஆன்மாவுக்கு, ஓ ஆன்மாலாம் இல்லை இருக்கு அப்படின்னு அந்த நபர் நினைச்சிட்டு இருக்கிற நம்ம கூட்டம் இல்லைங்க ஆன்மாலாம் இருக்கு, மீட்பு பெறணும், ஆன்மா மீட்பு பெறணும் அப்படி இப்படின்லாம் சில இடத்துல திருப்பி அவர் நம்பிக்கையை சரி செய்தோம். அது ஒரு நம்பிக்கை இழப்பு, கடவுளுக்கு எதிரான செயலை அவர் செய்கிறார் பார்க்கிறோம். இது போன்று இந்த குருக்கள் அங்கி போட்டவர்கள் தான், முதியவர்களும் இருக்கிறார்கள், இளையவர்களும் இருக்கிறார்கள். அனைவரும் என்ன செய்ய பார்க்கிறார்கள் என்றால், கடவுளின் சட்டத்தை வெகு திறமையாக புறக்கணிக்க பார்க்கிறார்கள். அனைவரும் அந்த இடத்துல அனைத்து அருங்கொடை இயக்க குருக்களும் ரெண்டு பேருமே அருங்கொடை இயக்கம் தான். மைக்கேல் ஃபாதர்ட்டையும் போய் அருங்கொடை இயக்கம் வந்து ஆன்மா மீட்பை இது பண்ணுது அப்படின்னு பேச அருங்கொடை பாடல்கள், அந்த பர்க்மான்ஸ் பாடல் தடை செய்யப்பட்டிருக்கு, அது பாடக்கூடாது, மீறி பாடினால் ஆன்மா மீட்பு போயிடும் அந்த நபர் பேச போனதால் ஆன்மா எங்க இருக்குன்னு வாதாட வரார். அப்ப இந்த அருங்கொடை இயக்க குருக்கள் எல்லாம் செய்வது என்ன என்றால், கடவுளின் சட்டத்தை வெகு திறமையாக புறக்கணிக்க பார்க்கிறார்கள். கடவுளின் சட்டம் வரும்போதுதான் நம்ம சிசிசி ஒன்னை பார்க்கிறோம். அதனால் இவர்கள் எல்லாம் யாருன்னா சிசிசி ஒன்னை நம்பாதவர்கள். ஆனால் நாம் எப்படி இதை படித்தோம் என்றால், இப்படி பார்க்கும் பொழுது கத்தோலிக்கர் அனைவருக்கும் ஒரு உண்மை புரிந்தாக வேண்டும். அது என்ன அந்த உண்மை என்றால், சிசிசி ஒன்னை நம்புவதுதான் ஆண்டவருக்கு உகந்த செயல் என்ற உண்மை கத்தோலிக்கர்களுக்கு வெளிப்பட்டுவிடும் அப்படின்னு நம்ம சொல்றோம், எழுதியிருக்கிறோம். இந்த குருக்களுக்கு அந்த உண்மை வெளிப்படவில்லை. அந்த உண்மை வெளிப்படுத்ததான் இந்த நிகழ்ச்சி. ஏன்னா இந்த உண்மையை வெளிப்படுத்த கத்தோலிக்க திருச்சபையில அதிகாரம் பெற்றவர்கள் யாருமே முயற்சி செய்யவில்லை. அப்படியே மீறி முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் இருந்தால், என்னை போன்று யாராச்சும் இருந்தால், அவர்களையும் இப்படியெல்லாம் சொல்லி ஒதுக்கிவிட பார்க்கிறார்கள்.
போலோமிக்கா பேசக்கூடாது, போலரைஸ் பண்ணாத அப்படிங்கிறத ஒடுக்குறது. ஏன்னா என்ன வந்து சட்டை சாட்டை எடுத்து அடிக்கல, பேச்சு இப்படி வரக்கூடாது அப்படின்னு என்ன சொன்னீங்கன்னா நீங்க ஒடுக்குறீங்க. நற்செய்தி அறிவிப்பதை ஒடுக்குகிறீர்கள். அது ஏன் செய்கிறீர்கள் என்றால், நீங்கள் சிசிசி ஒன்னை நம்பாதவர்கள். படிச்சீங்களா படிக்கலான்னு எனக்கு தெரியாது, படிச்சே இருக்கீங்கன்னு வச்சுக்கோ, படித்தும் நம்பவில்லை அப்படிதான் நான் சொல்ல முடியும். படிக்கலன்னு சொல்றது அதை விட பெட்ரு. படிச்சிட்டீங்கன்னு சொன்னா படிச்சு நம்பலைன்னா அதை விட கண்டு விசுவசிப்பதை விட காணாமல் விசுவசிப்பது மேலானதுன்னு சொல்றாருல்ல தோமையாரிடம். அதுல மூணாவது என்னன்னா, கண்டும் விசுவசியாதவர்கள் அந்த லிஸ்ட்ல வரீங்க. சிசிசி ஒன்னை படித்திருந்தும் நம்பவில்லை என்றால். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் தீர்க்கமாக ஆழமாக எதை நம்ப வேண்டும் என்றால், கடவுளின் குடும்பத்தை நோக்கிய பயணம்தான் இந்த மண்ணுலக வாழ்வு என்பதை நாம் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையின் பார்வையில் பார்க்கும் பொழுது பிரேஸ் த லார்ட் என்ன செய்கிறது அப்படி பார்க்கணும். இந்த புரிதலின்படி பார்க்கும் பொழுது இந்த இரு வகை கத்தோலிக்கர்களில் யாரெல்லாம் ஆண்டவருக்கு உகந்த செயலை செய்கிறார்கள் என்றும், யாரெல்லாம் ஆண்டவருக்கு உகந்த செயலை செய்ய மறுக்கும் கத்தோலிக்கர்களாக இருக்கிறார்கள் என்பதும் தான் நமக்கு தென்படும்.